இன்று இந்த வீடியோவை தற்செயலா நீங்க பார்க்கல. இந்த வார்த்தைகள் உங்களுக்காகத்தான். 7 வருடங்களா ஒரே பிரச்சனை, ஒரே வலி, ஒரே கண்ணீர், ஒரே கேள்வி: என் வாழ்க்கை எப்ப மாறும்? என் பிரச்சனைக்கு எப்ப முடிவு? நான் எவ்வளவு நாள் இப்படிதான் இருக்கணுமா என்று நீங்க கேட்டுக்கொண்டிருந்தால், இன்று இயேசு உங்களிடம் நேரடியாக பேசுகிறார். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடியவை. கடைசி வரை கேளுங்கள். என் அன்பான சகோதரனே, என் அன்பான சகோதரியே, நீங்க வெளியில் சிரித்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு பெரிய சுமையை ஒவ்வொரு நாளும் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்க வெளியில் சிரிப்பதை உலகம் பார்க்கும். ஆனா உள்ளுக்குள்ள என்ன நடக்குது, அது உங்களுக்கும் தேவனுக்கும் தான் தெரியும். 7 வருடமா கடன், பணம் வந்தாலும் கையில் தங்கல, நோய், மருந்து, மருத்துவமனை, வேலை இல்லாத நிலை, இன்டர்வியூ போனாலும் ஆன்சர் வரல, குடும்ப சண்டை, அமைதி இல்லாத வீடு, திருமணமாகாத வேதனை, மனுஷர்களிடம் சொல்ல முடியாத வலி, கடவுளிடமே சொல்லி அழுத நாட்கள். இயேசு இன்று சொல்கிறார், உன் கண்ணீரை நான் எண்ணாமல் விட்டதில்லை. சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். மாலை நேரம் அழுகை வரும், காலை நேரம் மகிழ்ச்சி வரும். இது வெறும் வசனமில்லை, உங்களுக்கான வாக்குத்தத்தம். ஒரு சின்ன குடும்பம். அப்பா தினக்கூலி வேலை, அம்மா வீட்டு வேலை, 2 குழந்தைகள். 7 வருடமாக அந்த வீட்டில் ஒரே வார்த்தைதான் கேட்டது: இல்லை, வழி தெரியல, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. ஒரு நாள் அம்மா தனியாக அழுது கொண்டே இயேசுவிடம் சொன்னாங்க, கர்த்தாவே, 7 வருடமா போராடுறேன், இன்னும் எத்தனை நாள்? அந்த இரவே இந்த வசனம் அவங்க கண்ணில் பட்டது. அதிகாரம் 19ஆம் வசனம். இதோ நான் புதிய காரியம் செய்கிறேன். அந்த நாளிலிருந்து அவங்க வீட்டில் சின்ன சின்ன மாற்றங்கள், ஒரு வேலை, ஒரு உதவி, ஒரு வாய்ப்பு. இன்று அந்த குடும்பம் மற்றவர்களுக்கு சாட்சியாக இருக்கிறது. இயேசு ஒரே நொடியில் மாற்றத்தை ஆரம்பித்தார். இன்று இயேசு உங்களிடம் சொல்கிறார், நீ கடந்த காலத்தை பார்க்காதே, உன் தோல்விகளை எண்ணாதே, உன் போராட்டம் முடிவுக்கு வருகிறது. 7 என்பது பைபிளில் நிறைவு எண்ணிக்கை. 7 நாட்களில் உலகம் படைக்கப்பட்டது. 7வது ஆண்டில் விடுதலை. உன் 7 ஆண்டுகால போராட்டம் இன்று முடிவுக்கு வருகிறது. நீ இப்போது சோர்ந்திருந்தாலும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கிறதே ஒரு அடையாளம். இயேசு உன்னை விட்டு விலகவில்லை. எரேமியா 29ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்களுக்கான என் திட்டங்கள் நன்மைக்கானவையே.
Powerful prayer main part. இப்போ நீங்க எங்க இருந்தாலும் ஒரு நிமிடம் கண்களை மூடுங்க. கர்த்தராகிய இயேசுவே, இந்த வீடியோவை பார்க்கும் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே ஒப்படைக்கிறேன். 7 ஆண்டுகளாக அவர்கள் சுமந்து கொண்டிருக்கும் பிரச்சனைகளுக்கு இன்று முடிவு கொடுங்கள். கடன் என்ற சங்கிலி இப்போது உடையட்டும். நோய் என்ற சாபம் விட்டு போகட்டும். கண்ணீர் மகிழ்ச்சியாக மாறட்டும். கர்த்தாவே, அவர்கள் வீட்டில் சாட்சி எழும்பட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன். ஹாலேலூயா. இந்த வார்த்தைகள் உங்கள் இதயத்தை தொட்டிருந்தால் ஆமேன் என்று கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை போராடும் ஒருவருக்கு ஷேர் பண்ணுங்கள். Daily bible tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனென்றால் நாள்தோறும் இயேசு உங்களிடம் பேசப்போகிறார். நினைவில் வையுங்கள், இன்று இயேசு உங்கள் 7 ஆண்டுகால போராட்டத்திற்கு முடிவு காட்டுகிறார். God bless you.